வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா தேங்காய் பால் சாதம். அதுக்கு நல்லா பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு வெள்ளை பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி 2 சின்ன தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகா நல்லா பெருசாக கீறி எடுத்திருக்கேன் காரத்துக்கு. அப்புறம் மல்லி புதினா தழை அலசி அதை எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை, கல்பாச்சி, லவங்கம், சோம்பு எல்லாமே இருக்குது இதில். இதுவும் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து நல்லா திக்கு பாலாக பிழிஞ்சி எடுத்துருக்கு. இப்போ வாங்க, அரிசி வந்து நான் வந்து பிரியாணி அரிசி எடுக்கலை, பொன்னி பிராண்ட் பொன்னிங்க, இது சூப்பராக இருக்கும். இது எடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பண்ணி குக்கர் வச்சுட்டாங்க. இப்போ இதில் நெய் விட்டுக்குவோம். நெய்க்கு வந்து தாராளமாக விட்டுக்குவோம். தேங்காய் பால் சாதம் இல்லையா, அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு பட்டையை போட்டுக்குவோம். அப்புறம் கல்பாச்சி, லவங்கம், பிரியாணி இதில் சோம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்ப்போம். பச்சை மிளகாய், இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். அது நீள நீளமாக வெட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு வெங்காயம். அதனால் நீளமாகவே வெட்டி போட்டுக்கோங்க. பிறகு தக்காளி சேர்த்துக்குவோம். குட்டி தக்காளி தான் 2 சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும்.
நல்லா வதங்கட்டும். தூளெல்லாம் சேர்க்கல, வெள்ளை சாதமாக இருக்கட்டும்னா நான் பச்சை மிளகாயே சேர்த்துக்கிட்டேன், மஞ்சள் தூள் கூட சேர்க்கல. இப்போ புதினா மல்லித்தழையை சேர்த்துக்குவோம். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, குழஞ்சாயிட்டு தக்காளி. அதனால் மல்லி புதினாவை சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். எல்லாம் வதங்கிருச்சு. அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசி விட்டு சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுக்கிட்டு நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். இந்த கப்பில் தான் நம்ம அரிசி எடுத்தோம். இதில் ஒரு 3/4 கப்பு அரிசி, அதனால் 1.5 கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். சீக்கிரமாக வெந்துடும் இந்த பொன்னி அரிசி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். செமையாக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். உப்பை செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டினா போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணலாம். கலந்துக்கிட்டு பார்ப்போம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம். வெயிட் போட்டு 2 விசில் வந்தால் போதும். இது வந்து இந்த வாசர் கொஞ்சம் லூஸ் ஆனதுனால விசில் அடிக்க வரமாட்டேங்குது. அதனால் நம்ம அந்த டயத்தை கணக்கு பண்ணி ஒரு 5, 6, 7 நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடணும். ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. உதிரி உதிரியாக உங்களுக்கு தட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம் காரத்துக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கோம். நெய் விட்டதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் பாலில் வந்தது அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் லஞ்சுக்கு. கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் இந்த தேங்காய் பால் சாதத்தை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.